ஈரோட்டில் ஏழை மாணவிகளுக்கு கல்வி உதவித் தொகைகளை நடிகர் கார்த்தி வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், அடிப்படை தேவையை மறுக்கும் சமுதாயம் முன்னேற வாய்ப்பில்லை என்று கூறினார். நாட்டின் முதுகெலும்பு என சொல்லி சொல்லியே விவசாயத்தை ஒழித்துவிட்டதாகவும் வேதனை தெரிவித்த நடிகர் கார்த்தி, இன்றைய காலகட்டத்தில் விவசாயத்தின் அவசியத்தை உணர்ந்து ஐ.டி படித்த இளைஞர்கள் பலரும் விவசாயத்தை நோக்கி திரும்பி உள்ளதாகவும் குறிப்பிட்டார். விவசாயத்தை காப்பாற்ற மாணவிகளுடன் நடிகர் கார்த்தி உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டார்.
விவசாயிகள் அடிக்கடி சொல்ற விஷயம், உங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லைன்னா நீங்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிடுறீங்க, எங்க பசங்களும் நான் எந்த ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறது, நான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் கூட்டிட்டு போகணுமா? நீங்கெல்லாம் பெரிய பெரிய படிப்பு படிச்சு கார் வாங்கிறீங்க, பங்களா வாங்கிடுறீங்க, நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன், என் பசங்கெல்லாம் படிப்பே படிக்காம கஷ்டப்பட்டு இருக்கணுமா அப்படிங்கிறதான். ஸோ மற்ற தொழிலில் இருக்கிறவங்க சர்வீஸ் இண்டஸ்ட்ரி அதே வந்துட்டு இருக்கு. வெள்ளக்காரனுக்காக நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். எந்த ஒரு சமுதாயம் அடிப்படை தேவையை மறக்குதோ, அடிப்படை தேவை எது? புவா. சாப்பாடை மறந்துட்டோம்னா அந்த சமுதாயம் பெருசா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால விவசாயத்தை நோக்கி நம்ம எல்லாரும் போயே ஆகணும்.